ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? captain GPM சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ.
இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது என்ன அப்படின்னா, கூகுள் மேப்பில் வந்து ஒரு புதுசு அப்டேட் தான். இந்த அப்டேட்டில் என்ன அப்படின்னா, நீங்கள் நோக்கியாலாம் முன்னாடி விளையாண்டுருப்பீங்க snake game, அது வந்து கொடுத்துருக்காங்க. கூகுள் மேப்லேயும் நீங்கள் போய் இந்த snake game வந்து ஈஸியாக விளையாடலாம். அது எப்படி விளையாடுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்ப்போம். ஒன்றும் இல்லை, உங்களுடைய கூகுள் மேப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கூகுள் மேப் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் மேலே உள்ள மெனு பார் இருக்குல்ல மேலே, அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட செட்டிங்ஸ் காட்டும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளே snake அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்கள் கூகுள் மேப்பை இது வரைக்கும் அப்டேட் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் சும்மா ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில், கொஞ்சம் போர் அடிக்கிற நேரத்தில் நீங்கள் கூகுள் மேப்பை வச்சு அந்த கேம் விளாட்லாம். இந்த கேம் வந்து என்ன அப்படின்னா, முன்னாடி வந்து நோக்கியா ஃபோனில் தான் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ப்ளே ஸ்டோர் வந்ததுக்கப்புறம் பல மாறுபட்ட இதில் வந்து இந்த கேம் வந்து இருந்துச்சு. ஆனால் அப்போ விளையாண்ட அனுபவம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அந்த கேம் தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் கூகுள் மேப்பை பயன்படுத்தி விளாட்லாம். டச் பண்ணுறோம், அதோட ஸ்டார்ட் தான். ஸ்டார்ட் கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், ஒரு கொஞ்சம் சிட்டிஸ் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி வேர்ல்டு மேப் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எதை வேணாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ நான் கீழே அவ்வளோ உள்ள வேர்ல்டை டச் பண்ணுறேன். எப்படி விளாடணும் அப்படின்னு ஒரு சும்மா நார்மலாக உள்ள தான், ரைட் லெஃப்ட் அப்படி இந்த மாதிரி இது பண்ணுறது தான். காட் it கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறம் ஒரு மனுஷனை வந்து இருக்கான் பாருங்கள். இவன் வந்து நம்ம ஒன்று ஒன்றா கடிக்க கடிக்க நம்ம அந்த ட்ரெயின் மாதிரி உள்ளது, அது ஸ்னேக்காக ட்ரெயினானு தெரில, ட்ரெயின் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அது வந்து அப்படியே பெருசாகிட்டே இருக்கும். எல்லாம் விளாண்டவங்களுக்கு நல்லா யூஸ் தெரிஞ்சிருக்கும், நல்லா விளாட்லாம். நீங்கள் நம்ம வந்து டச் ஆயிடுச்சு, ஃபெயில் ஆகிட்டோம். திரும்ப ட்ரை அகைன் கொடுத்து திரும்பவும் நீங்கள் விளாட்லாம். பார்த்தீங்கன்னா ஒருத்தரை கடிச்சிட்டோம், ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் நீங்கள் விளையாண்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா இதை வந்து உங்கள் நண்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே. பாருங்கள், இந்த மாதிரி ஒடி தான் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அதை தாண்டி போகும். 10+ பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் இதை விளையாண்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு வீடியோஸ் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.